கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் நாம் சில வசனங்களை தியானிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 13வது வசனம். நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறு ஒன்றுக்கு உதவாது. இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரளான ஜனங்களை கண்டபோது அவர் மலை மேலே ஏறி அவர் உட்கார்ந்து அவர் வாயை திறந்து தம்மிடத்தில் வந்த ஜனங்களுக்கு இப்படியாக சொன்னதான வார்த்தை, நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்போது அந்த உப்புடைய தன்மை என்ன என்று இந்த நாளில் நாம் தியானிக்கலாம். உப்பை பற்றி ஒரு பழமொழி சொல்லுவார்கள், உப்பு இட்டு வரை உள்ளம் வரை நினை என்று சொல்லுவார்கள். ஏன் அந்த வார்த்தை சொல்லுகிறார்கள்? நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விருந்துக்கு போனால் எத்தனையோ பதார்த்தங்கள் வைக்கிறாங்க. உப்பு, ஊறுகாய், கபாபு, சாப்பாடு, பல விதமான பொரியல்கள், பாயாசம், விதவிதமான சாப்பிட்ற ஐட்டம்ஸ் வைக்கிறாங்க. ஆனால் உப்பு இட்டு வரை உள்ளம் வரை நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம அவங்கள நினைக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். நான் இதை எப்படி எடுத்துக்கொள்கிறேன்னா, உப்பு வந்து அன்று நம்மளை பார்த்து உப்பாக இருங்களேன்னு சொல்கிறாரு. நாம் ஒரு காலத்தில் அந்தகார இருளில் இருந்தோம், வாழ்ந்து கொண்டே இருந்த நமக்கு ஆண்டோடைய ரட்சிப்பு கிடைத்து ஆண்டோட பிள்ளையாய் நம்ம ஆண்டவரை மாற்றினார். எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பெரிய ரட்சிப்பு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அதுதான் தாவீது சொல்லுகிறார், நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், என் உள்ள அளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறத பார்க்குறோம். அப்போது நம்ம அழைத்த தேவனை நாம் மறக்காதபடி நம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நாம் அவரை நினைக்கணும். நம்ம உப்பாக இருக்க சொன்னாரே, உப்பாக இருக்கிறீர்கள் என்று சொன்ன தெய்வத்துக்கு இந்த ஆண்டு இந்த உலகத்தில் எத்தனை நாட்கள் நம்ம கொடுக்குறாரோ, ஜீவன் கொடுக்குறாரோ, அத்தனை நாளும் நம் தேவனை நினைக்கணும். ரெண்டாவது என்னவென்றால், நம்ம யார் ரட்சிப்புக்குள்ளே வழி நடத்தினார்களோ அவர்களை நம்ம மறக்கவே கூடாது. நம்ம ஆண்டுக்குள்ளே நம்மளை வழி நடத்தின முதல் முதல் நமக்கு சுவிசேஷம் சொல்லி ஏசப்பா நாமத்தை சொல்லி நம்ம வழி நடத்தினவர்களே நம் உள்ளளவும் அவர்களை நினைக்கணும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் நான் எனக்கு ஆவியானவர் என்னோடு உணர்த்தின வார்த்தைகள் உப்பிட்டு வரை உள்ளவரை நினை என்றால் இப்படி தான் நான் சொல்லுகிறேன். அதை தொடர்ந்து லூக்கா எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 34, உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? அது நிலத்துக்காகிலும் எருவுக்காகிலும் உதவாது, அதை வெளியே கொட்டி போடுவார்கள். கேட்கிறதற்கு காது உள்ளவன் கேட்க கடவன் என்றான். இந்த இடத்துல மீண்டும் லூக்காஸ் அதே வார்த்தை தான் நம்ம இடத்துல அந்த லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் பார்க்கிறோம். உப்பு நல்லது தான் என்று பார்க்கிறோம். முதலாவது நம்ம பார்த்தோம், நீங்கள் உலகத்துக்கு உப்பாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார், பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதே வார்த்தை தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். உப்பு நல்லது தான் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போ உப்பு சாரமற்று போனால் அது எதுக்குமே உதவாது என்று பார்க்கிறோம். அது எருவுக்காகிலும் உதவாது, அது வெளியே கொட்டி போடுவார்கள். கேட்கிறதற்கு காது உள்ளவன் கேட்க கடவன் என்று இந்த இடத்துல சொல்லுகிறதான நாம் பார்க்கிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 50வது வசனம். உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் அதற்கு எதினால சாரம் உண்டாக்குவீர்கள்? உங்களுக்குள்ளே உப்பு உடையவர்களாக இருங்கள், ஒருவரோடு ஒருவர் சமாதானம் உள்ளவர்களாயும் இருங்கள் என்றார். இந்த இடத்துல மீண்டும் அதே வார்த்தை தான். இந்த இடத்துல உப்பு நல்லது தான், உப்பு ஆனால் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்குள்ள உப்பு உடையவர்களாக இருங்கள், பூமிக்கு உப்பாக இருக்கிறவர்கள் உப்பு நல்லது தான், உப்பு உடையவர்களாக இருங்கள் என்று இந்த இடத்துல சொல்லுகிறது தான் பார்க்கிறோம். அதுக்கு மேலே இருக்கிற 9:49 வசனம் இப்படியாக சொல்லுகிறது, எந்த பலியும் உப்பினால் உப்பிடப்படுவது போல எந்த மனுஷனும் அக்கினினால் உப்பிடப்படுவான் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்போ எந்த பலியும் உப்பினால் உப்பிடப்படுவது என்று ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறது தானே நம்ம வாசிக்கிறோம். தொடர்ந்து லேவியராகமம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீ படைக்கிற எந்த போஜன பலியும் உப்பினால் சாரமாக்கப்படுவதாக. அதே வசனம்தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறதான அந்த வசனம்தான். ஆண்டவருக்கென்று படைக்கிற எல்லா பலிகளிலும் நாம் என்ன பண்ணணுமா, உப்பினால் அது சாரமாக்கப்படுவதாக என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்மளுடைய உன் தேவனுடைய உடன்படிக்கையின் உப்பை உன் போஜன பலியிலே குறை விடாமல் நீ படைப்பது எல்லாவற்றோடும் உப்பையும் படைப்பாயாக என்று பார்க்கும். நம் வேதத்தில் அநேக உடன்படிக்கையை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறாரு, உன் தேவனுடைய உடன்படிக்கையின் உப்பை. அப்போ உப்பை ஒரு உடன்படிக்கைக்கு ஒப்பிட்டு ஆண்டவராகிய தேவன் மோசேக்கு சொல்லுகிறதான பார்க்கணும். எல்லாவற்றோடும் அந்த உப்பையும் படைப்பாக. ஆண்டவருக்கென்று எல்லா படைக்கிற பலிகளிலும் படைக்கிற எல்லா ஆண்டவருக்கென்று படைக்கிற எல்லா காரியங்களிலும் நீ உப்பு போட்டு பலியிடணும். உப்பு சாரமாக இருக்கணும், எப்பொழுதும் உப்பு குறைவிடாமல் நீ பார்த்து கொள்ளணும் என்று இந்த இடத்துல சொல்லுகிறது தான் பார்க்கிறோம். ஆனால் தேன் உள்ளது ஒன்றையும் கர்த்தருக்கு தகன பலியாக தகனிக்க வேண்டாம் என்று லேவியராகமம் 2:11 சொல்லுகிறது. ஆண்டவர் இனிப்பானது தேவனுக்கு படைக்க வேண்டாம், தேனுள்ளது ஒன்றையும் படைக்க வேண்டாம், தேவனுக்கென்று படைக்கிற பலிகளிலே நீ உப்பை படைக்கணும் என்று சொல்லுகிறது தான் பார்க்கிறோம். அது தொடர்ந்து நாம் எசேக்கியேல் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 24வது வசனம் எப்படியாக சொல்லுகிறது, அவைகளை கர்த்தருடைய சன்னதியில் பலி இடுவாயாக, ஆசாரியர்கள் அவைகள் மேல் உப்பை தூவி அவைகளை கர்த்தருக்கு தகன பலியாக இடக்கடவர்கள். இந்த இடத்துல மீண்டும் அதே வார்த்தை தான் சொல்லுகிறது. ஆசாரியர்கள் அவைகளின் மேல் அந்த கர்த்தருக்கென்று தகன பலியாக செலுத்துகிற அதன் மேல் ஆசாரியர்கள் என்ன பண்ணணுமா, உப்பை தூவி அது கர்த்தருக்கு தகன பலியாக இடக்கடுவார்கள் என்று சொல்லுகிறது தான் நாம் பார்க்கிறோம். மீண்டும் 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 21வது வசனம் அப்படியாக நம்ம பார்க்கிறோம். அந்த இடத்துல ஜனங்கள் எலியா கிட்ட போய் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பின்பு அந்த பட்டணத்தின் மனுஷன் எலிசா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நோக்கி இதோ எங்கள் ஆண்டவன் காண்கிறபடி இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது, நிலமும் பாழ் நிலமும் என்றார்கள். இங்கே இருக்கிற பட்டணம் குடியிருப்புக்கு நல்லா இருக்கிறது, ஆனால் குடிக்க தண்ணியே கெட்டு போய் இருக்கிறது என்று ஜனங்கள் எலிசா கிட்ட சொல்லும்போது எலிசா என்ன பண்ணுறாருன்னா, அவன் நீர் அண்டைக்கு போய் உப்பை அதில் போட்டப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உப்பை என்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொல்லும்போது உப்பு ஜனங்கள் எலிசா கிட்ட கொடுக்கும்போது எலிசா என்ன பண்ணுறாரு, அந்த தண்ணீர் மேலே அந்த உப்பை போட்ட உடனே அந்த தண்ணீர் ஆரோக்கியமானது என்று பார்க்கிறோம். இனி இதனால் சாவு வராது, நிலப்பாழமும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறது என்று பார்க்கிறோம். அப்போ இந்த உப்பு வந்து கசப்பாக இருக்கிற தண்ணியை, கெட்டு போன தண்ணியை கூட இந்த உப்பு ஆரோக்கியமாக்கினது என்று நாம் பார்க்கிறோம். உலகத்தார் பழமொழி சொல்லுவாங்க, உப்பில்லாத பண்டம் குப்பையில போடு என்று நாம் சொல்லுகிறத பார்க்கிறோம். அப்போ இந்த உலகத்தார் சொல்லுகிற எல்லா பழமொழியும் வேதத்தின் அடிப்படையில் வேதத்திலிருந்து தான் எடுத்து சொல்லுகிறார்கள். ஆனால் இது வேதத்தில் தான் இருக்கிறது என்று அவங்களுக்கு தெரியாது. ஒரு நாளில் அவர்கள் வேத வசனம் படிக்கும்போது கேட்கும்போது அப்போதான் அவங்க சொல்லுகிற எல்லா பழமொழியும் அந்த வேதத்திலிருந்து தான் வருகிறது என்று பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால், உப்பில்லாத பண்டம் குப்பையில் போடுன்னா உப்பு சாரமற்று போனால் அது எதனால் சாரமாக்கப்படும், அது வெளியே கொட்டு போடுவாங்கோ, அது எந்த எருவுக்கு நிலத்துக்காவது உதவாது என்று ஏசப்பா சொன்ன அந்த வார்த்தை தான் உலகத்தார் வந்து அந்த வார்த்தை சொல்லுகிறத பார்க்கிறோம். உப்பில்லாத பண்டம் குப்பையில் போடப்போ அது யோபு பக்தன் இப்படியாக சொல்லுகிறான். யோபு 6:6 வசனம், ருசி இல்லாத பதார்த்தத்தை உப்பில்லாமல் சாப்பிடக்கூடுமா? அப்போ நம்ம சாப்பிடுகிற ஒவ்வொரு ஆகாரத்துலேயும் உப்பு இல்லைன்னா நம்ம சாப்பிட முடியுமா? சாப்பிடவே முடியாது. என்ன அழகாக எத்தனை வண்ணமாக அதில் கலர் போட்டு எல்லாம் இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் என்ன டேஸ்ட்டு எல்லா கறி மசாலா எல்லாம் போட்டு பிரியாணிலோ கபாப்லோ எல்லாம் போட்டு ஒரு உப்பு ஒன்று போடாமல் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்டா கூட யாராலுமே சாப்பிடவே முடியாது. காரணம் என்னென்னா அதில் உப்பு இல்லை. அப்போ உப்பு இல்லாமல் யாருமே சாப்பிட முடியாதுன்னு தான் அந்த இடத்துல பார்க்கணும். ருசி இல்லாத பதார்த்தத்தை உப்பு இல்லாமல் சாப்பிடும். அப்போ அந்த உப்புக்கு இருக்கிற ஒரு தன்மை என்னென்னா அது ருசியை கொடுக்கிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதை தொடர்ந்து எந்த மனுஷனும் அக்கினினால் உப்பிடப்படுவான் என்று ஆண்டவர் சொல்லுது. அப்போ உப்புக்கும் அக்கினிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஏன் ஆண்டவர் உப்பை ஒப்பிட்டு அதே போல் எந்த மனுஷனும் அக்கினினால் ஒப்பிடப்படுவான் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். நம்ம அக்கினி அநேக வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அக்கினி போட வந்தேன், அது இப்பொழுது பற்றி எரியும் என்று பார்க்கிறோம். அக்கினினால் ஞானஸ்தானம் கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். இது போல அக்கினிமயமான நாவுகள் போன்ற பேசினார்கள் என்று பார்க்கிறோம். இப்படி அநேக அக்கினி உடையதாக இருந்தாலும் இன்று தியானத்துக்கென்று ஒரு வார்த்தை நம்ம எடுத்துக்கொள்கிறோம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அழிந்து போகிற பொன் அக்கினினால் சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படாமல். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறாரு, ஒரு அழிந்து போகிற பொண்ணு அது அக்கினினால் எப்படி சோதிக்கப்படுகிறது? அந்த அழிந்து போகிற அந்த பொண்ணு அக்கினினால் அவ்வளோ ஒரு அது என்ன சொல்கிற அக்கினியில் நெருப்பில் போட்டு அது பதம் பார்த்து எடுத்து தான் அழகான ஒரு பொருளாக நமக்கு அது கிடைக்கிது. அது கம்மலோ மூக்குத்தியோ சைனோ என்னவோ அது காரணம். அதுக்கு முன்னே அதுக்கு நம்ம அழகான அந்த ஒரு பொருள் நம்ம கையில் கிடைக்க வேண்டும் என்றால் அதுக்கு முன்னே அது எவ்வளோ ஒரு பாடு, அக்கினினால் அது மிகவும் சோதிக்கப்படுகிறது. அதே போல தான் ரட்சிக்கப்பட்ட பிள்ளை, விசுவாசிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை, அதை காற்றிலும் விலையேறு பெற்றதாக இருக்கிற உங்கள் விசுவாசம், நம்மளோட விசுவாசம் வந்து இந்த உப்புக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார். அந்த அக்கினி எப்படி அந்த பொருளை ஒரு அழகான அக்கினியில் போட்டு அழிந்து போகிற ஒரு பொண்ணு அழகாக வருகிறதோ அதே போலத்தான் நம்மளுடைய விசுவாசம் கூட விலையேற பெற்றதாக இருக்குது. அப்போ நீங்கள் விசுவாசம் உடையவர்களாக இருங்கள். உலகத்தில் விசுவாசம் இல்லாமல் எதுவுமே நம்மளை சாதிக்க முடியாது. நீ விசுவாசித்தால் தெய்வ மகிமை காண்பாய், நீ விசுவாசித்தால் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியும்னு விசுவாசத்தை குறித்து ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்கிறாரு, எந்த மனுஷனும் அக்கினினால் ஒப்பிடப்படுவான். அப்போ அக்கினி வந்து நம்மளோட விசுவாசத்தை குறிக்கிறதாய் காணப்படுகிறது. நம்ம உலகத்தில் அநேக பாடுகள் அநேக உபத்திரங்கள் இருந்தாலும் நாம் வந்து விசுவாசத்தை விட்டு விலகக்கூடாது என்று இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
ஆகவே தான் ஆண்டவர் நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள், உப்பு உடையவர்களாக இருங்கள், உப்பு நல்லது தான் என்று சொல்கிறார். இந்த உப்புக்கு இருக்கிற தன்மை என்னவென்று பார்த்தால், தேவனுக்கு செலுத்துகிற எல்லா பலிகளிலும் உப்பு போடுகிறத பார்க்கிறோம். அது தேவனுடைய பார்வைக்கு, தகன பலிக்கு, அது ஆண்டவருடைய பார்வைக்கு விலையேற பெற்றதாய் காணப்படுகிறது. ரெண்டாவது பார்க்கும்போது கெட்டு போனதை பாதுகாக்கிற தன்மை இந்த உப்புக்கு இருக்கிறது என்று பார்க்கிறோம். இந்த உலகத்தில் கெட்டு போகிற ஜனங்கள், கெட்டு போகிற ஆத்துமாக்களை ரட்சிக்கப்பட விசுவாசியாகிய ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளால் மாத்திரமே அவர்களை மீட்க முடியும் என்று சொல்லி தான் ஆண்டவர் உன்னை உப்பா என்று, உப்பா இருங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த உப்புக்கு இருக்கிற தன்மை, கெட்டு போனதை பாதுகாக்கிற தன்மை, ஆரோக்கியமாக்குற தன்மை இந்த உப்புக்கு இருக்கிறது என்று பார்க்கிறோம். எசேக்கியேல் 16:13 உப்பு வந்து ஒரு சுத்திகரிக்க அடையாளமாக இருக்கிறது. பிறந்த குழந்தை உடனே அந்த உப்பை போட்டு சுத்திகரிக்கப்படுகிறதாக நம்ம வேதத்தில் காணப்படுகிறதாய் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ருசி இல்லாத பதார்த்தை ருசியாக்குகிற ஒரு தன்மை இந்த உப்புக்கு தான் இருக்கிறது. நாம கூட கர்த்தருக்காக நாம் என்ன சொல்கிற, கர்த்தர் நல்லவர் என்று அவரை ருசித்து பாருங்கள் என்று சொல்கிறப்ப நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஆண்டவரை ருசித்து பார்க்கிறோமோ அவளுக்குவாய் நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு நம் உப்பாக இருந்து அவர்களுக்கு நம் சுவை கொடுக்கிறவர்களாய் காணப்படுவோம் என்று நாம் பார்க்குறோம். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் அந்த வார்த்தை சொல்லுகிறதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னவென்றால், இந்த உப்பு வந்து குழம்புல போடும்போது அந்த உப்பு நிறத்தை காண முடியாது. நம்ம உப்பு போட்டால் உப்போ அதை மறைத்து தன்னை கரைத்து அது நமக்கு சுவை கொடுக்கிறது. நான் தான் உப்பு, என்ன தான் நான் தான் உங்களை என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ ருசியாக இருக்கிறேன், இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிறேன் என்று உப்பு எங்குமே தன்னை வெளிப்படுத்துகிறதில்ல, தன்னை நிறத்தை காட்டிக்கொள்ளுகிறதில்ல. நம்ம எந்த கலர் போட்டாலும் அதனுடைய கலர் நிறம் வந்து நமக்கு தெரியும். ஆனால் உப்பு போட்டால் மாத்திரம் உப்போடைய நிறமும் அது நம்மளால் பார்க்கவே முடியாது. தேவ பிள்ளைகளாகிய நாம் கூட அந்த உலகத்தால் இருந்தால் கூட உலகத்தார் போல நாம் வாழக்கூடாது, உலகத்தார் போல நாம் பேசக்கூடாது. உலகத்தில் இருந்தாலும் உலகத்தின் மத்தியிலே தேவன் நம்மை பிரித்து எடுக்கிறபடியால், நம் விசேஷித்தவர்களாக இருக்கிறபடியால் நம்மை நாமே நாம் மறைத்து தேவ ஜனங்களாக இருந்து அழிந்து போகிற ஆத்துமக்களை நாம் மீட்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறதா பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, உப்பு சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? அப்போ உப்புல சாரம் இல்லைன்னா அது வேஸ்ட்டு என்று பார்க்க. தேவனுடைய பிள்ளைகளை, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாகிய நாம் உப்பா இருக்கிறோம். உப்பு நல்லதுதான், உப்பு உடையவர்களாக இரு என்று ஆண்டவர் சொல்றாரோ. உப்பாகிய நீ பரிசுத்தமா இல்லை என்றால் வேஸ்ட்டு. உப்பாகிய நீ நம்பிக்கை, அன்பு, சாரம் இல்லாமல் போனால் நீ வேஸ்ட்டு. நீ பார்க்கறதற்கு உப்பாக இருக்கிற, பார்க்கறதற்கு விசுவாசியாக இருக்கிற, பைபிள் படிக்கிற, வேதத்தை வாசிக்கிற, தியானிக்கிற, நல்லா போதிக்கிற, நன்கா எல்லாருக்கும் சாட்சி, எல்லாருக்கும் முன்பாக ஆண்டவருக்கு முன்பாக பக்தி காணப்படுகிறது. ஆனால் உனக்குள்ள சாரம் இல்லை என்றால், உப்பில் அந்த சாரம் இல்லாமல் போனால் அதில் எப்படி வெளியே கொட்டுப்படுவதற்கு போவதோ, அதே போல் விசுவாசியாகிய நீ உனக்குள்ள உப்பாகிய சாரம் இல்லாமல் போனால், பரிசுத்தம் இல்லாமல் போனால், ரட்சிக்கிற என்ன ரட்சிப்பு இல்லாமல் போனால், நம்பிக்கை இல்லாமல் போனால் நீ வேஸ்ட்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்குறோம். அப்படி நம்ம வேஸ்ட்டாக இருக்கிறோமா அல்லது ருசியாக இருந்து நம் ஆண்டவருக்காக பயன்படுத்துகிறோமா? கெட்டு போகிற ஜனங்களை நம் மூலியமாக ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வருகிறோமாய் அப்படின்று நம்மை நாமே நம்ம ஆராய்ந்து பார்க்கிறோம். ஏசப்பாக்கு எப்படி அந்த தகன பலிக்கு உப்பு போட்டு தான் தகன பலி இடுவார்களோ, அதே போல் நம்மை நாமே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து, நம்மை சர்வாங்க தகன பலியாக நாம் ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்காக நாம் ஒப்பு கொடுத்து நம்ம வாழணும். ஹல்லேலூயா. உப்பாக இருந்தால் மாத்திரமே நாம் அந்த உலகத்தில் ஒரு தாக்கத்தை நம்மால் உண்டாக்க முடியும். ஆகவே தான் ஆண்டவர் நம்மளை பார்த்து உப்பாக இருங்கள் என்று சொல்லுகிறார். அவர் எந்த ஒரு காரணம் இல்லாமல் எத்தனையோ சர்க்கரையாக இரு என்று சொல்லியிருக்கலாமே, அப்படி சொல்லல. உப்பாக இருங்கள் என்றால் உப்புக்கு எல்லா தன்மையும் இருக்கிறபடியால் தான் ஆண்டவர் உப்பாக இருங்களேன் என்று சொல்கிறார். நாமும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற பரிசுத்தம், விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இப்படிப்பட்ட காரியங்கள் சாரம் ஏறினதாக இருந்தால் நிச்சயமாகவே நம் மூலமாய் ஒரு கூட்டத்தை ஜனத்தை ரட்சிக்கப்பட முடியும் என்று ஆண்டவர் சொல்லி, உன்னையும் என்னையும் நீங்கள் உப்பாக இருக்கிறீர்கள், காது உள்ளவன் கேட்க கடவன், உப்புடையவர்களாக இருங்கள், சாரமேறினதாக இருங்கள் என்று ஆண்டவர் நம்ம சொல்லுகிறார். ஆண்டவருடைய சித்தத்தை சிந்தனை அறிந்து நம் ஆண்டவருக்கு பிரியமாய் உப்பாக இருந்து ஆண்டவருடைய காரியத்துக்கு நாம் பயன்படுத்துவோமாக. நம்ம ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற தாளந்தை ஆண்டவருக்கென்று அது பயன்படுத்தி அழிந்து போகிற ஆத்துமாவை நம் மூலியமாய் ரட்சிக்கப்பட நாம் காரணமாக இருக்கணும். ஆகவே தான் ஆண்டவரை நம்மை பார்த்து உப்பா இருங்கள் என்று சொல்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.